அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2022ல இருந்து 6ஆம் வகுப்பு இரண்டாவது பருவத்துல LCM HCFக்கு கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்குங்க. அதுல இருந்து டைரக்டா கொஸ்டின்ஸ் ரெகுலரா கேட்கறாங்க. உதாரணத்துக்கு 2022 குரூப் 2 எக்ஸாம்ல 148வது கேள்வி எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சும் பண்ணாம அழகா 6th new புக்ல செகண்ட் டைம்ல 24வது பேஜ் நம்பர்ல 6வது கொஸ்டின் அப்படியே பாருங்க. 80 லிட்டர், 100 லிட்டர், 120 லிட்டர் அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. தாராளமா செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு அடுத்த PROOF, இதுக்கு நான் ஷார்ட்கட்ல சொல்றேன், முதல்ல PROOF காமிச்சிடுறேன். அதுக்கு அடுத்தது அதே 2022 குரூப் 2 எக்ஸாம்ல 200வது கேள்வி எடுத்துக்கிட்டா இதுலயும் பாருங்களேன், இந்த வில்சன் மதன் குணா அப்படியே இருக்கா. அதுக்கப்புறம் இங்க பாருங்க 10 15 20 இங்க பாருங்க அப்படியே இருக்குது. எல்லாமே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இதுவும் 6th second time new புக்ல 26வது பேஜ் நம்பர்ல 17வது கேள்வி. இது வந்து பாத்தீங்கன்னா அதே இதுல பாத்தீங்கன்னா 6வது கேள்வி. இது வந்து பாத்தீங்கன்னா 17வது கேள்வியா இருக்கிற, அதாவது புக்ல இருக்கிற 17வது கேள்வி அப்படியே கேட்டிருக்காங்க. சூப்பர். இதெல்லாம் ஒரே இதுல தான் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் 2023 குரூப் 3A exam, கிட்டத்தட்ட இதே சிலபஸ் தாங்க. சரிங்களா? ஸோ இதுல 200வது கேள்வியா ஒரு வீட்டில் 4 அலைபேசி இருக்கு, காலையில் 5 மணின்னு சொல்லிட்டாங்க. 15 நிமிடம், 20 நிமிடம், 25 நிமிடம், 30 நிமிடம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 6th second டேர்ம்ல 20வது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு 11ல அப்படியே பாருங்க 15 20 25 30ன்னு பர்ஃபெக்டா இருக்கு. அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. பாத்தீங்களா? மூணாவது கேள்வி PROOF காமிச்சிட்டேன், ஒரே இதுல தான். சரிங்களா? அடுத்த PROOF வந்து பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 2 எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. இதுலயும் பாருங்களேன் இதே கேள்விதாங்க. 2023 குரூப் 3A எக்ஸாம்ல என்ன கேள்வி கேட்டானோ அதே கேள்விதான் இந்த எக்ஸாம்லயும் கேட்டிருக்காங்க. ஒரு வீடு 5 மணின்னு. ஆனா உள்ளார இருக்கிற இதுல பாருங்க 15 நிமிஷம், 25 நிமிஷம், 20 நிமிஷம், 30 நிமிஷம் இருக்கா? அதை அப்படியே சேஞ்ச் பண்ணி இங்க பாத்தீங்கன்னா 20 30 40 50 அப்படின்னு அந்த நிமிஷத்தோட வேல்யூஸ் மட்டும்தான் மாத்திருக்காங்க. அப்ப இதுவும் கிட்டத்தட்ட டைரக்ட் கொஸ்டின்னே சொல்லலாம். ஏன்னா அங்க உங்களுக்கு இந்த மெத்தட் தெரிஞ்சா வேல்யூஸை மட்டும் மாத்திட்டு ஆன்சர் போட போறீங்க. கரெக்டா? சூப்பர்பா. Latest question 2024 group 2. So 4 கேள்வி PROOF காமிச்சுன்னா அதுக்கப்புறம் 2024 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து புக்கில் இல்லை, ஆனால் இந்த மாடல் இருக்கு. சரிங்களா? நான் சொல்றேன். அஞ்சாவது கேள்வியாச்சா? அடுத்தது ஆறாவது கேள்வி 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. 196வது கேள்வியா. இதில் 48 வினாடி, 72 வினாடி, 108 வினாடி. இது இப்போ சிக்னல் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க காலை 7 மணின்னு. இந்த கேள்வி 6th second டைம்ல 24வது பேஜ் நம்பர்ல 7வது கொஸ்டின் பாருங்க.
ஆறாவது கொஸ்டின் குரூப் 2ல கேட்டிருக்காங்க. ஏழாவது கொஸ்டின் இதில் கேட்டிருக்காங்க. என்னன்னா இங்கே 40, இங்கே நான் புக்கில் 40 60 72ன்னு கொடுத்துருக்காங்க. பட் இவங்க 48 72 108ன்னு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மற்றபடி பேட்டர்ன் ஒன்று தான், இதுவும் சேமாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட 6 கேள்வி PROOF காமிச்சிட்டேன். 2022ல இருந்து இன்னைக்கு, அதாவது இப்போ நடந்த குரூப் 2 எக்ஸாம் வரைக்கும் 6th new புக்கில் செகண்ட் டைமில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பேஸ் பண்ணி இந்த மாதிரி பேட்டர்னில் கொஷின்ஸ் இருக்குது. அதுலேருந்து ரெகுலராக கேட்குறாங்க. இன்னமும் கொஷின்ஸ் நிறைய இருக்குது அதில். சரிங்களா? ஸோ அதெல்லாம் ஃப்யூச்சரில் வரக்கூடிய எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் நம்ம பார்த்து வச்சுக்கிறது நல்லது. கண்டிப்பாக டைரெக்டாவோ இல்லை வேல்யூஸ் மாற்றியோ கேட்பாங்க. சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. ஸோ நான் இதுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன், ரொம்ப ஈஸி தான். இது ஒன்றும் பெரிய ஷார்ட்கட்டுனா பெரிய இதுலாம் இல்லை, டக்குன்னு போட்டுடலாம். நான் ஒரு 4 கணக்கு சொல்கிறேன், 2 கணக்கு உங்களுக்கு ஹோம் மார்க்காக கொடுக்குறேன். சரிங்களா? ரைட்டுங்க. இது அழிச்சிடுற டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இங்கே பாருங்க, 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. முழுவதுமாக நிரப்பியுள்ள 80 லிட்டர், 100 லிட்டர் மற்றும் 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலனில் பாலை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா டு ஃபைண்டில் அதிகபட்சம் மேக்சிமம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டாவே, மேக்சிமம்னு வந்துட்டாவே இந்த 80 100 120க்கு HCF எடுங்க. சாரி, HCF எடுங்க, அதான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? என்னது மேக்சிமம் சொல்லிட்டாவே HCF எடுக்கணும். HCFனா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மதிப்புலாம் எழுதிக்கலாம். 80, அதுக்கப்புறம் 100, அதுக்கப்புறம் என்ன இருக்கு 120. ஓகேங்களா? இந்த மூணுத்துக்கும் நான் என்ன பண்ண போறேன்னா HCF எடுக்க போறேன். சரிங்களா? ஸோ இந்த HCF எடுக்கணும்னா ஒன்றும் இல்லைங்க, இது மாதிரி ஒரு டானா வகுத்தல் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு இப்போ இந்த டானா வகுத்தல்ல எத்தனை நம்பர் இருக்கு? 80, 100, 120 3 நம்பர் இருக்கு இல்லையா? இந்த 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணுங்க. ஏதாவது ஒரு நம்பர் வரலனா கூட ஆன்சர் ஒன்றாயிடும், அத்தோட ஃபங்க்ஷன் நின்றுடும். புரியுதுங்களா? இப்போ 80, 100, 120 எல்லாத்துலேயுமே லாஸ்ட் டிஜிட் 0ன்னு இருக்கத்தால நம்ம 10ஆ வாய்ப்பாடை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். அப்போ 8 10 100, சாரி 8 10 80. அதுக்கப்புறம் அந்த 0 கேன்சல் பண்ணுறீங்க, அவ்வளோதான். இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா 0 கேன்சல் பண்ணிட்டா போதும். 10 10 100, 12 10 120. கரெக்டாக ஒரு ஸ்டெப் இறக்கியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் இந்த 8 10 12 ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வரும்னா அடுத்த ஸ்டெப் போகணும். இல்லைன்னா இங்கே 1ன்னு வச்சுட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுக்கணும். புரியுதா இப்போ நான் சொல்கிறது? அப்போ 8 10 12 ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். அதனால் நான் ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். அப்போது 8ல் பாதி 4, 10ல் பாதி 5, 12ல் பாதி 6. இது ஏன் இப்படி போகிறேன்னா நீங்கள் பெருக்கி பாருங்களேன். இந்த 4ஐயும் 2ஐயும் பெருக்குனா 8ன்னு வரும், 5ஐயும் 2ஐயும் பெருக்குனா 10ன்னு வரும், 6ஐயும் 2ஐயும் பெருக்குனா 12 வரும். அவ்வளோதான். புரியுதா? ரைட்டுப்பா. இப்போ எனக்கு என்னென்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக 4 5 6 இந்த பக்கத்து பக்கத்து நம்பர் வந்துட்டாவே அதுக்கப்புறம் எதுவும் சேமாக ஒரு வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இந்த இடத்துல ஃபங்க்ஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு, 1ன்னு நிறுத்திக்கிட்டேன், அவ்வளோதான். ஓகேவா? ரைட். இப்போ என்னென்ன ஆன்சர்னா, இப்போ வெளியில் இருக்குது பாருங்க, வெளியில் இருக்கிற இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் பெருக்கணும், அதுதான் HCF. அப்போ 10 2 பெருக்குனா 20, 20 1 பெருக்குனா 20 தான். அப்போ 20 ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்கு, 20 லிட்டர் முடிஞ்சிருச்சு. புரியுதா? ரொம்ப ஈஸி, சின்ன குழந்தை கூட போடலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி பார்ப்போம். புரியலனா கேளுங்க. அதுக்கு அடுத்த கேள்வி இதை நான் அழிச்சிடுறேன். இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா 2022 Group 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க 2 கேள்வி. சரிங்களா? வில்சன், மதன், குணா ஆகிய ஒரு வட்ட வடிவ ஓடு பாதையில் ஒரு சுற்றின் முறையே 10, 15, 20 நிமிடங்களில் சுற்றி முடிப்பார்கள். அவர்கள் தொடக்க புள்ளியில் காலை 7 மணிக்கு ஒன்றாக சுற்றத் தொடங்கினால் அவர்கள் மீண்டும் எப்பொழுது தொடக்க புள்ளியில் ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வில்சன், மதன், குணா 3 பேரும் கிரவுண்டுக்கு வராங்க காலை 7 மணிக்கு. அவங்க வந்து ரேஸ், ரன்னிங் ரேஸ் மாதிரி ஓட போறாங்க. சரிங்களா? அந்த கிரவுண்டை சுற்றி வர போறாங்க. இதுல காலைல 7 மணிக்கு 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் நின்றுட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல வந்து வில்சன் 10 நிமிஷத்துல ஒரு ரவுண்ட் அடிச்சிடுவார், ஒரு ரவுண்டு ஃபுல்லா. அடுத்தது மதன் வந்து 15 நிமிஷத்துல ஒரு சுத்து சுத்திடுவாரு. அதுக்கப்புறம் குணா வந்து 20 நிமிஷம் ஒரு ரவுண்டு கிரவுண்டை சுத்தி வர. இப்போ இவங்க அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? அப்படி ஓடிட்டே இருக்கும்போது மறுபடியும் எப்போ ஒன்றா மீட் பண்ணுவாங்க ஒரே நேர்கோட்டில் அப்படின்ற மாதிரி நல்லா புரிஞ்சுங்க. மீண்டும் அனைத்தும் ஒரு புள்ளியில் அப்படின்ற மாதிரி நான் சொல்ற கான்செப்ட் புரியுதா? ஸோ மறுபடியும் எல்லாரும் எப்போ ஒன்றா மீட் பண்ணுவாங்க, இல்லை லைட் எல்லாம் ஒன்றா எப்போ எரியும், டிராஃபிக் லைட்டு இந்த மாதிரி ஒன்றா அப்படின்ற மாதிரி வந்துட்டாவே கொடுக்குற மதிப்புக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? மேக்சிமம் அதிகபட்சம்னு சொன்னா HCF. எல்லாரும் ஒன்றா மீட் பண்ற மாதிரி ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிற மாதிரி ஒரே புள்ளியில வர மாதிரி கேட்டா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க மேட்ரு. புரிஞ்சிருச்சா? புரியுது. அப்ப என்ன பண்ணுங்க, 10, 15, 20க்கு எல்சிஎம் எடுத்துருங்க.
இங்கே பாருங்க, 10, 15, 20 இதானே? ரைட்டு. இதுக்கு நான் எல்சிஎம் எடுக்க போகிறேன். ஹெச்சிஎஃப்க்கு எல்சிஎம்க்கு ஒரு சின்ன வித்தியாசம் தான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா இப்போ 3 நம்பர் இருக்கா டானா வகுத்தல்ல? இந்த 3 நம்பரில் மினிமம் 2 நம்பர் ஒரு வாய்ப்பாடில் வருதுன்னா கூட ஒரு ஸ்டெப் இறக்கலாம். ஓகேவா? ஸோ அது மாதிரி மினிமம் 2 நம்பர் வர வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறக்கிட்டு போகலாம். எப்படி இது பாருங்களேன். ஃபர்ஸ்ட் இந்த 10, 15, 20 மூணுமே அஞ்சாவது வாய்ப்பாடில் வரும். அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வரேன். அப்படின்னா ஆகுதுன்னா ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15, நாலஞ்சு 20. கரெக்டா? கரெக்ட். மொதல் ஸ்டெப் வந்துருச்சு. இப்போ நான் ரெண்டாவது ஸ்டெப்பு வரேன். ரெண்டாவது ஸ்டெப் பொறுத்த வரைக்கும் 2, 3, 4 அப்படின்னு இருக்கு இல்லையா? இதில் இதே நல்லா கவனிங்க, இதே ஹெச்சிஎஃப்னா 2, 3, 4 வந்து ஒரு வாய்ப்பாட்டில் வராது. அதனால இங்கே 1ன்னு முடிச்சிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் க்ளோஸ் ஆகிடும். ஆனால் எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் இங்கே ஏதாவது இப்போ 3 நம்பரில் ஏதாவது 2 நம்பர் ஒரு வாய்ப்பாட்டில் வரும் அப்படின்னா ஒரு ஸ்டெப் இறக்கலாம். வித்தியாசம் புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடில் எடுக்கிறேன். 2 ரெண்டாயிரம் வாய்ப்பாடில் வரும், ஓ 2 2ன்னு. 3 ரெண்டாயிரம் வாய்ப்பாடில் வராது, அப்படியே போட்டுங்க. 4 வந்து ஈ 2 4 அப்படின்னு வரும். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? புரியுது. இப்போ அடுத்தது 1 3 2ன்னு இருக்குங்க. இந்த மூணுத்துக்கு இப்போ நான் டானா வகுத்தல் போட்டுட்டு பார்க்குறேன். 1 3 2 மினிமம் ஏதாவது 2 நம்பர் ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா அடுத்த ஸ்டெப் போகலாம். வராது. வரலன்னா நீங்கள் அந்த டானா வகுத்தல் கேன்சல் பண்ணிட்டு இப்போ வெளியில இருக்குது பாருங்க, இந்த வெளியே இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணுங்க. அதுதான் எல்சிஎம். புரிஞ்சிருச்சா? அப்போ ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு 10, இங்கே 10ன்னு இருக்கா? அடுத்தது ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு, ஆறு பைத் 60. பெருகி பாருங்க, 5 × 2 × 1 × 3 × 2 பெருகுனா 60 அப்படின்னு வரும். இப்போ கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நிமிஷத்தில் கொடுத்துருக்காங்க. 10, 15, 20 நிமிஷம். அப்போ இங்கே வரக்கூடிய ஆன்சரும் நிமிஷம். ஓகேவா? ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஒன்றா மீட் பண்ணுவாங்க? காலை 7 மணிக்கு மீட் பண்ணாங்க இல்லையா? இப்போ 60 நிமிஷம் மொத்தம் மீட் பண்ணுவாங்க. அப்போ 60 நிமிஷம்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 1 மணி நேரம். அப்போ காலை 7 மணிக்கு மீட் பண்ணுறாங்கன்னா அப்போ 1 மணி நேரம் பொத்து 8 மணிக்கு மீட் பண்ணுவாங்க. அப்போ காலை ஏஎம் ஆன்சர் ஏ தான் சரியான விடை. புரியுதா? இங்கே பிஎம்னு இருக்குது, பார்த்து போடுங்க. பிஎம்னா மத்தியானம், ஏஎம்னா காலை. சரிங்களா? முடிஞ்சிருச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ஈஸி. 2 கொஸ்டின்லேயே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, இந்த கேள்விக்கு வருவோம். இது வந்து 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒரு வீட்டில் 4 அலைபேசிகள் உள்ளன. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலித்தது. அதன் பின்பு முதல் அலைபேசி ஒவ்வொரு 15 நிமிடங்களுக்கும், இரண்டாவது அலைபேசி ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கும், மூன்றாவது அலைபேசி ஒவ்வொரு 25 நிமிடங்களுக்கும் மற்றும் நான்காவது அலைபேசி ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் ஒலிக்கிறது எனில் அவை மீண்டும் எப்பொழுது ஒன்றாக ஒலிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் போன கொஸ்டின்லயே சொல்லியிருந்தேன், மூணுமே அதாவது ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டாவே கொடுக்கிற மதிப்புகளுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்ப என்னென்ன இருக்குது? அதாவது இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரியுதுங்களா? வீட்டில் வந்து காலை 5 மணி ஆகுதுங்க. உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 ஃபோன் இருக்குது, செல்ஃபோன். மொதல் ஃபோன் 5 நிமிஷத்துக்கு, அதாவது 5 மணிக்கு 4 செல்ஃபோனுமே அலாரம் அடிக்குது. எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு கம்முன்னு படுத்துட்டு இருக்காங்க. இதில் என்ன ஃபங்க்ஷன்னா, முதல் ஃபோன் வந்து 15 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது ஃபோன் வந்து 20 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். மூணாவது ஃபோன் 30 நிமிஷத்துக்கு ஒரு, சாரி 25 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நாலாவது ஃபோன் 30 நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படின்னா இப்போ 5 மணிக்கு அடிச்சிச்சு இல்லை, அதே மாதிரி 4 செல்ஃபோனும் மறுபடியும் எப்போ ஒன்றா அடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது மாதிரி ஒன்றுன்னு சொல்லிட்டாவே இந்த மதிப்புகளுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அப்போ 15, அதுக்கப்புறம் 20, 25, 30, கரெக்டாக இந்த 4 மதிப்புக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்முக்கு இப்போ தான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? எல்சிஎம்க்கு நீங்கள் டானா வகுத்தல் போட்டுருங்க. 4 எண் இருக்கு இல்லையா, அந்த 4 எண்ணில் ஏதாவது மினிமம் 2 எண்ணாவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறக்கிட்டு வரலாம். பட் இதில் 4 நம்பருமே ஒரு வாய்ப்பாட்டில் வரும், 5 வாய்ப்பாட்டில் பார்த்தாவே தெரியும். 5 10 5ன்ற மாதிரி 5 மடங்கு தான் இருக்குது. அப்போ 3 5 5, 4 5 20, 5 5 25, 6 5 30, கரெக்டா? கரெக்டு. இப்போ அடுத்தது ஒரு ஸ்டெப் இறக்க போகிறேன். ஒரு ஸ்டெப் இறக்குன்னா இப்போ பாருங்க, 3 4 5 6 அப்படின்னு தொடர்ச்சியாக நம்பர் இருக்கு. இதில் மினிமம் ஏதாவது 2 நம்பர் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். நான் இப்போ பாருங்க, இந்த 4ம் 6 ஒரு வாய்ப்பாட்டில் வரும், ரெண்டாவது வாய்ப்பாட்டில், கரெக்டா? அதனால நான் 2ன்னு போட்டுறேன். ரெண்டாவது வாய்ப்பாட்டில் 3 வராது, அப்படியே வச்சுக்கிறேன். ரெண்டாவது வாய்ப்பாட்டில் 4 வரும், 2 2 4ன்னு அதை போட்டுட்டேன். அடுத்தது 5 வராது, அப்படியே இறக்கிறேன். அப்புறம் 2 3 6 அப்படின்னு வரும், சாரி 3 2 6ன்னு வரும், 3 இறக்கிட்டேன். ஓகேவா? இப்போ நமக்கு 4 மதிப்பு வந்துருச்சு. இந்த 4 மதிப்பில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் இருந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். 3 3 இருக்குது, 3 வாய்ப்பாட்டில் வரும். 1 3 3, 2 3 வாய்ப்பில் வராது, அப்படியே போட்டுக்கிட்டேன். 5 3 வாய்ப்பில் வராது, அப்படியே போட்டுக்கிட்டேன். 1 3 3, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. ஏன்னா 1 2 5 1 வந்துருச்சு. இதில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு கேட்டால் வராது. அப்போது வெளியில் இருக்கிற நம்பர்ஸை அப்படியே பெருக்குங்க. சரிங்களா? அப்படியே இங்கே பெருக்கிட்டு வந்தால் முடிஞ்சிருச்சு. வெளியே இருக்கிறது என்னது? 5 2 5 2 10. ஓகேவா? இங்கே பாருங்க, நான் இங்கே எழுதிடலாமா? ஈஸி. என்னென்னா 5 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, 1 விட்டுறேன், 2 இருக்குது, 5, இவ்வளோ தானே. ஒன்றுலாம் விட்டேன். சரிங்களா? இப்போ இதை பெருங்க. ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்தா, பைத் மூணு முப்பதா, அதுக்கப்புறம் ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்தா, இப்போ 30 10 300. சரிங்களா? அப்போது 300 நிமிஷத்துக்கு அப்புறம் அடிக்கும். இங்கே பாருங்க, எல்லாமே நிமிஷத்தில் கொடுத்துருக்காங்க, மறந்துடாதீங்க. எல்லாமே பார்த்தா 5 நிமிஷம் 20 நிமிஷம் நிமிஷத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ வரக்கூடிய ஆன்சரும் நிமிஷம் தான். அப்போது 300 நிமிஷம் மொத்தம் அடிக்கும். அடடா, காலைல 5 மணிக்கு அடிச்சிச்சு, இப்போ மறுபடியும் எப்போ அடிக்கும்னு கேட்குறாங்க. நமக்கு 300 நிமிஷம் தெரியுது. இப்போ நல்லாவே தெரியும் 60 நிமிஷன்றது ஒரு மணி நேரம். கரெக்டா? நான் உங்களுக்கு புரியத்துக்காக என்ன பண்ணுங்க, இந்த 300 நிமிஷத்தை அவராக மாற்றணும் அப்படின்னா 60ஆல வகுத்துருங்க. ஓகேவா? அப்போ 0க்கு 0 கேன்சல், 1 3 3 2 3 6 10 நூறுமா, இதில் பாதி 1, இதில் பாதி 5, 5 மணி நேரம். அப்போ காலை 5 மணிக்கு அடிக்குதுன்னா மறுபடியும் 5 மணி நேரம் முத்து அடிக்கும். அப்போ காலைல 5 மணினா 10 மணிக்கு அடிக்கும். கரெக்டா? 5 10 கூட்டி 5 கூட 5 கூட்டிட்டா 10 மணி. ஓகேங்களா? இருக்குதா அப்படின்னு போய் செக் பண்ணுவோம். இங்கே பாருங்க, 10 மணி. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. பர்ஃபெக்டா இருக்கு. தெளிவாக புரியுதுங்களா? பெரிய ஸ்டெப்லாம் கிடையாதுங்க. அவங்க சொல்ற விஷயத்தை கரெக்டாக போட்டால் ஆன்சர் வந்துடும். அடுத்தது இந்த கொஸ்டின் உங்களுக்கு நான் ஹோம்ஒர்க்காகவே தரேன். இது வந்து 2024 Group 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒரு வீட்டில் 4 அலைபேசிகள் உள்ளன. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலித்தது. பின்னர் முதல் அலைபேசியானது ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கும், ரெண்டாவது அலைபேசியானது ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும், மூன்றாவது அலைபேசி வந்து ஒவ்வொரு 40 நிமிடங்களுக்கும், நான்காவது அலைபேசி ஒவ்வொரு 50 நிமிடங்களுக்கும் ஒலிக்கிறது எனில் அவை மீண்டும் எப்போ ஒன்றா ஒலிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து மறக்காம ஆன்சர் சொல்கிறேங்க. நான் ஆப்ஷன்லாம் காட்டல, சரிங்களா? ஆன்சர் இருக்குதுங்க, நீங்களே போடுங்க, கரெக்டாக வருதா அப்படின்னு செக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்த கேள்வி 2024 Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வியாபாரி ஒருவர் 2 வகை எண்ணெய்கள் முறையே 120 லிட்டர் 180 லிட்டர் என இரு கலன்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் அந்த எண்ணெயை நிரப்ப விரும்புகிறார். அப்ப கலனின் கொள்ளளவு கொள்ளும் அதிகபட்ச கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு இந்த கேள்வி புரியுதா இல்லையான்றதுலாம் மேட்டர் கிடையாது. எனக்கோட இது என்னன்னா டு ஃபைண்ட்ல எல்லாமே மீட் பண்ற மாதிரி ஒன்றா வர மாதிரி எல்லா லைட்டும் ஒன்றா எப்போ மீண்டும் அடிக்கும். இப்போ போன கேள்விலாம் பார்த்தீங்க, எல்லா செல்ஃபோனும் மறுபடியும் எப்போ ஒன்றா அடிக்கும், அப்புறம் 3 பேர் எப்போ ஒன்றா மீட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டாவே எல்சிஎம் கண்டுபிடிக்கும். ஆனால் அதிகபட்சம் மேக்சிமம்னு ஒரு மதிப்பு கேட்டாங்கன்னா HCF கண்டுபிடிக்கணும். மொதல் கணக்கு தான் சொன்னேன், கரெக்டா? அப்போ இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும்னா இந்த 120க்கும் 180க்கும் HCF எடுக்கணும், சரியா? HCFக்கான கான்செப்ட் என்ன? எத்தனை நம்பர் இருக்கோ எல்லா நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா அதோட ஃபங்க்ஷன் என்ன ஆகிட்டு ஒன்றுன்னு ஆந்துரும், சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, முதல் 0 0ன்னு லாஸ்ட் டிஜிட் இருக்கிறதால 10வது படம் எடுத்துக்கிறேன். அப்போ 12 18ன்னு வந்துடும், கரெக்டா? அடுத்தது என்ன பண்ணுற, ஒரு டானாவத்தில் எடுத்துக்கிறேன், 12 18 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு பார்த்தா மூணாவது வாய்ப்பாட்டில் வரும், கரெக்டா? 4 3 12, 5 3 5, 6 3 18, அப்போ 4 6, கரெக்டாக பெருக்கி பாருங்க, 4 3 12, 6 3 18, சூப்பர். இப்போ 4 6 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு கேட்டால் ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும்.
2 2 4, 3 2 6. இப்போ 2 3 வந்துருச்சு. இந்த 2 3 ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வருமானு கேட்டால் வராது. ஃபங்க்ஷன் க்ளோஸ் ஆகிடுச்சு, 1, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த வெளியில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பரை பெருக்கணுங்க, அவ்வளோதான். அப்போ இங்கே பாருங்க, ஓர் 3 3 2 3 6, 6 10 60, இங்கே 1 இருக்கிறதால ஆன்சர் 60 அப்படின்னு வந்துருங்க. சரிங்களா? அப்போது 60, இங்கே பாருங்க 60 லிட்டர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அப்போது எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இந்த டைப்பில் கடந்த ஒரு எத்தனை 2022 குரூப் 2ல 2 கேள்விங்க, 2024 குரூப் 2ல ஒரு கேள்வி, 2024 குரூப் 4ல ஒரு கேள்வி, 2023 குரூப் 3A எக்ஸாமில் 2 கேள்வி. அப்போ தொடர்ந்து ஒரு 4 எக்ஸாமாக வந்து இதுலேருந்து 2 அல்லது ஒரு கேள்வி கேட்டுட்டு வராங்க. அதனால் ஃப்யூச்சரில் வரக்கூடிய எக்ஸாம்லேயும் இதில் 1 அல்லது 2 கேள்வி கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ப்ரூஃபோட சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு ப்ரூஃபில் சந்திக்கலாம். Bye brother and sister.